Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி அண்ட் பதில். ரோமர் அதிகாரம் இரண்டு. கேள்வி ஒன்று. தேவனுடைய நியாய தீர்ப்பு எதின்படி இருக்கிறது? பதில்: சத்தியத்தின்படி. கேள்வி இரண்டு. எதற்கேற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும்? பதில்: மனக்கடினம், குணப்படாத இருதயம். கேள்வி மூன்று. எது நீ குணப்படும்படி ஏவுகிறது? பதில்: தேவதயவு, பொறுமை, நீடிய சாந்தம். கேள்வி நான்கு. நற்கிரியைகள் எப்படி செய்ய வேண்டும்? பதில்: சோர்ந்து போகாமல். கேள்வி ஐந்து. நித்திய ஜீவன் யாருக்கு உண்டு? பதில்: சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவர்கள். மகிமை, கனம், அழியாமையை தேடுகிறவர்கள். கேள்வி ஆறு. எதை தேட வேண்டும்? பதில்: மகிமை, கனம், அழியாமை. கேள்வி ஏழு. உக்கிரகோபாக்கினை யார் மேல் வரும்? பதில்: அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள். கேள்வி எட்டு. யார் சண்டைக்காரர்கள்? பதில்: சத்தியத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள். கேள்வி ஒன்பது. உபத்திரவமும் வியாகுலமும் யாருக்கு உண்டு? பதில்: பொல்லாங்கு செய்கிற ஆத்துமா. கேள்வி பத்து. யாருக்கு மகிமை, கனம், சமாதானம் உண்டா? பதில்: நன்மை செய்கிறவர்கள். கேள்வி பதினொன்று. யாரிடத்தில் பட்சபாதமில்லை? பதில்: தேவன். கேள்வி பனிரெண்டு. யார் கெட்டுப்போனார்கள்? பதில்: நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறவர்கள். கேள்வி பதிமூன்று. யார் ஆக்கினை தீர்ப்படைந்தார்கள்? பதில்: நியாயப்பிரமாணத்திற்குட்பட்டு பாவம் செய்கிறவர்கள். கேள்வி பதினான்கு. யார் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்?
பதில்: நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்கள். கேள்வி பதினைந்து. யார் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல? பதில்: நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள். நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.